அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And we all are doing good. அல்ஹம்துலில்லாஹ். அந்த ரம்லான் மாதத்தில் முப்பது நோம்பையும் எல்லாம் நல்லபடியாக வச்சு சிறப்பான முறையில் ஈது கொண்டாடிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவும் அதே தான். ஆனால் ரெண்டு நாள் ப்ரீவி ப்ரீவியேஷன் டே முந்தின நாளும் ஈது உள்ள டேயும் உள்ள வீடியோஸ் தான் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஈதுக்கு முந்தின டேயும் ஈது டேயும் வந்து கனெக்ட் பண்ணி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ரம்ஜான் முடிஞ்சு எப்படியும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் தான் சேனலில் வந்து அப்லோட் ஆகும். ஸோ அதனால தான் ஸ்டார்டிங்கே எல்லாருக்கும் விஷயம் சொல்லிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் வீடு க்ளீனிங் பண்ணுறதெல்லாம் இருந்துச்சு. எப்பயுமே ஈதுக்கு வந்து நாங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுவோம். ஸோ அந்த ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் வால்ஸில் இருக்கிற அந்த ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஷோகேஸில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து ஃபுல்லாமே அதில் ஷோகேஸ்குள்ளெல்லாம் வந்து பயங்கர தூசியாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து இயர்லி டூ டைம்ஸ் தான், ரெண்டு ஈதுக்குமே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது நம்ம டச் பண்ணுறது இல்லைல்ல, ஸோ அதனால அது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டிவி கிட்ட இருக்க stand, T V stand, woofer sets, இது எல்லாமே பயங்கர தூசியாக இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து நான் வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டு வீடு ஃபுல்லாக கூட்டி மாப் போட்டுட்டேன். மாப் போட்டுட்டு நான் வந்து ஊது வந்து வச்சுட்டேன். எப்பயுமே வந்து வீட்டில் வந்து ஒரு ஃப்ரேக்னன்ஸ்க்காண்டி நான் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரு பத்தி கொளுத்தி வைப்பேன். ஊதும் இருக்குது, பட்டு பத்தி வந்து நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நைட்டே வந்து மெஹந்தி, எல்லாருக்குமே தெரியும் ஈதுனாலே கேர்ள்ஸ்க்கு வந்து எது இருக்கோ இல்லையோ இந்த மெஹந்தி வந்து கண்டிப்பாக இருக்கும், மஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இந்த மெஹந்தி வந்து நாங்களும் வைப்போம். ஸோ நான் வந்து எப்பயுமே வந்து இது வந்து ரப்சிலா மேக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இன்ஸ்டாகிராமில் இருந்து தான் நான் வந்து இந்த மெஹந்தி வாங்கியிருந்தேன். அவங்கக்கிட்ட நல்ல ஸ்டெயினாக இருக்கும். இந்த மெஹந்தி வந்து நல்ல ஸ்டெயின் டார்க்காக இருக்கும். ஆர்கானிக் வேறு, ஹோம்மேட்லனால சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் யாருக்காவது வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், வேணால் மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த மாடல் நான் தான் வச்சேன். ஸோ இந்த மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் லைட்டாக லைட் டார்க் ஆரஞ்ச் அந்த மாதிரி தான் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து நல்ல டார்க் ஷேடாக ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நல்ல பிளாக்காக ஆகிட்டு, அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்லலாம் நல்லா டார்க் ஆகிட்டு. ஸோ எப்பயுமே வந்து மெஹந்தி வந்து டூ டேஸ்க்கு முன்னால் வச்சா அந்த கரெக்டாக அந்த ஃபங்க்ஷன் டேயில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா டார்க் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த இது நான் வச்சது வந்து லெஃப்ட் சைடில் வச்சேன். ஸோ ரைட் ஹேண்டில் நம்மளால் வைக்க முடியாதுல்ல. ஸோ அதனால இது வந்து என்னோடய சிஸ்டர் வந்து வச்சு விட்டா. ஸோ அவள் சூப்பராக வச்சுருந்துருந்தா. அவள் தான் என் அன்றைக்கி நைட்டு வந்து எனக்கு இதெல்லாம் வச்சு விட்டுட்டு போயிட்டா. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக அந்த அடுத்த நாள் தான் பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் அதுக்கப்புறம் பேக் ஹேண்டில் நானே வச்சுட்டேன். ஸோ மெஹந்தி டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. அதையும் நான் அந்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து எங்கள் அப்பா, எங்கள் வாப்பா வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் என்னோடய ஃபாதர் இன்லாக்கு, என்னோடய அங்கிள் மாமாக்கெலாம் வந்து ஈதுக்கு வந்து இந்த லுங்கின்னு சொல்லுவாங்க, அந்த ஜென்ஸ் கட்டுவாங்கல்ல லுங்கி, ஸோ அதுதான் கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ அந்த பார்சலையும் வந்து நான் வந்து நாங்கள் வந்து அங்கேயே வச்சு ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீவியஸ் டே நைட்டு கோன்லாம் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நைட்டே வந்து அடுத்த நாள் குக் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நான் வந்து தனித்தனியாக போட்டு வச்சுட்டேன். மல்லி புதினாலாம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து காலையில் வந்து ப்ரேயர்ஸ் போயிட்டு வந்து எதுவுமே பண்ண முடியாது, டைம் கரெக்டாக ஆயிரும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து என்னோடய மதர் இன்லா வந்து இந்த இட்லி மாவுக்கு வந்து போட்டு அழகாக அதையும் ஆட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சது, பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறது, வெங்காயம் வெட்டுறது, மல்லி புதினா, இது எல்லாமே வந்து நான் வந்து கரெக்டாக ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். அப்போ தான் அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த காலை கறி குழம்பு காலையில் வந்து இட்லி வித் மட்டன் குழம்பு தான் வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு வந்து தேங்காய் அரைக்கிறதுக்கு அதையும் அரைச்சாச்சு. ஸோ இது வந்து அடுத்த நாள் மார்னிங் தான். ஸோ இது Eid morning. So Eid morning வந்து கறி குழம்பு வச்சுட்டோம். வச்சக்கப்புறம் ஒரு டெசர்ட் பண்ணலாம், ஸ்வீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வந்து கடல் பாசி பண்ணியிருந்தோம், அகர் அகர் கடல் பாசி பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இட்லியும் வந்து நாங்கள் ஊற்றலாம். சரி, அது கூட நாங்கள் வந்து நாங்களும் ப்ரிப்ப குளிச்சுட்டு நாங்களும் வந்து ப்ரேயர்ஸ்க்கு போனோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கரெக்டாக லேடிஸ்க்கு வந்து காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே குளிச்சுட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஸோ அகர் அகர்லேயுமே சைடில் செட் பண்ண விட்டுட்டு மில்க் ஊற்றி அதை செட் பண்ண விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்ப போயிட்டோம். ஸோ அந்த டைமில் தான் Mustafa எந்திரிச்சு வேக்கப் ஆகி அப்படியே உட்காந்துருந்தான்.
Mustafa, Mustafa.
Mustafa வந்து பயங்கர கிராங்கியாக இருந்தான் காலையில் எழுந்திரிச்சு, என்னடா இவ்வளோ சீக்கிரம் எழுப்பி விட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி ஆகிறதுக்கு என்னோடய காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து பா லைட்லாம் போட்டுட்டு இயர்லியாக அதனால் லைட்டு போடணும், ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரேயர்ஸ்க்கு போவாங்கன்னு சொல்லிட்டு லைட்லாம் போட்டுட்டு நான் காலையிலேயே கொஞ்சம் லைட்டாக கூட்டிட்டேன். ஏன்னா நேற்று கூட்டினேன்னு சொல்லிட்டு லைட்டாக கூட்ட மட்டும் தான் செஞ்சேன், மாவு போடலை. ஸோ ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்து நான் வந்து அன்னைக்கு வந்து ஊது போட்டிருந்தேன். ஸோ இந்த ஊது வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஃபேமிலி ரொம்ப க்ளோஸ் ஒருத்தவங்க. ஸோ அவங்க தான் எனக்கு வந்து இது கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப எனக்கு பிடிக்கும் இது. நான் ரொம்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு என்கிட்ட இருக்குது. நான் ரொம்ப இந்த வந்து ரம்ஜானுக்கு மட்டும்தான் இது வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ரம்ஜானுக்கு ஏதாச்சும் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் யாராவது வராங்கன்னா மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற டேஸ்லாம் வந்து நான் வந்து அந்த பத்தி தான் கொளுத்துவேன். ஸோ இது வந்து ஊது போடுற ஸ்டாண்டு. ஸோ இதில் இது வந்து அவங்க சவுதியிலேருந்து தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது அந்த ஊது, அந்த ஊது வந்து ரொம்ப ஃப்ரெக்னன்ஸாக இருக்கும், பயங்கரம். கொஞ்சம் கான் போட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஒரு அன்னைக்கு வீடு ஃபுல்லாமே இருக்கும். ஸோ கொஞ்சம் கான் தான். இது வந்து சாண்டல்வுட்டுன்னு சொல்கிறாங்க, பியோர் சாண்டல்வுட்டு சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் தான் போட்டேன், ஆனால் இதுவே கொஞ்ச நேரத்தில் அதை ஹீட் ப்ரொடியூஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இதில் கூட நல்லா அந்த லைட்டாக தெரியும் அந்த ஸ்மோக் போகிறது. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் வச்சக்கப்புறம் அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் அப்படியே கொண்டு போய் ஹாலுக்கெல்லாம் காட்டிட்டு அப்படியே ஹால்லேயே கொஞ்சம் வச்சுட்டேன். அதில் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாலே அதை வந்து செட் பண்ண விட்டுட்டேன்.
அதுக்கப்புறமா நான் போய் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து ப்ரேயர்ஸ்க்கு கிளம்பிட்டோம். ஸோ எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்லேயே தான் ஒரு வீட்டில் வச்சு லேடிஸ்க்கு வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே நானும் என்னோடய மதர் இன்லாவும் கிளம்பி அந்த ப்ரேயருக்கு போனோம். உண்மையிலே ப்ரேயர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லா. ப்ரேயர்ஸ்லாம் முடிச்சுட்டு உண்மையிலே ஈது அப்படின்னாலே வந்து நிறைய பேருக்கு ரம்ஸான் அப்படின்னா பிரியாணி அப்படி தான் தோணும். ஆனால் வந்து அது மட்டும் இல்லை, ஈதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சண்டைகள் நிறைய பேர் போட்டிருந்தாலும் அந்த ஈதோட டேயில் வந்து எல்லாருமே சலாம் சொல்லி ஈத் விஷஸ் வந்து சொந்தக்கார வீட்டுக்கெலாம் போய் சொல்லுவாங்க. உண்மையில அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான் எங்கள் இதில், அல்ஹம்துலில்லா.
أكبر الله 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 أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن
அல்ஹம்துலில்லா சிறப்பாக ஈதோட ப்ரேயர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே ஸ்வீட் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணோம். ஸோ அன்றைக்கி நாங்கள் வந்து கடல் பாசி தான் பண்ணியிருந்தோம் ஸ்வீட்டுக்கு. எப்பயுமே பாயாசம் தான் பண்ணுவாங்க, என்னோடய மதரின்லாம் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருஷம் நான் டிஃப்ரெண்ட்டாக அகர் அகர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டோம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. அந்த ஃப்ரெஷ்னஸ், காலையில் இருக்கிற ஃப்ரெஷ்னஸோட ஃபோட்டோஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு, பொதுவாகவே கேட்க வேணாம், கேர்ள்ஸ் நல்லாவே ரெடி ஆவாங்க. ஸோ ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு சைடில் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு மத்தியானம் குக் பண்ணுறதுக்கு போயிட்டேன். அன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கீ ரைஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பிரியாணியாக சேஞ்ச் ஆகிட்டது. அதுக்கப்புறம் பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தோம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சைடாக boiled egg, chicken sixty five, onion raita, இந்த மூணு தான் வச்சுருந்தோம். ஸோ அதோட அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட ஈது சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ உங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.